நம்ம மீட்டிங் சம்பந்தமா அடிக்கடி மெசேஜ் பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்ச நேரம் வருவோம், கொஞ்ச நேரம் போயிடுவோம்.
ஆ
ஏன்னா முழுசா கேட்கறதுக்கான சூழல் அமையல.
ஆ
சரி, அத இன்னைக்கு இது வந்து நீங்க பண்றீங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஆனா எனக்கு இது என்ன, நம்ம என்ன என்ன பண்ண போறோம், இது நம்ம என்ன எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிறது எனக்கு இன்னும் புரியல, தெரியல.
ஆ
சரி, அதான் அண்ணன்ட்ட இன்னைக்கு முதல் முறையா கேட்டுருவோம் அப்படின்னு தான் சரி வந்தேன். வெயிட் பண்ணேன் ரொம்ப நேரம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கனால கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருந்தோம் வீட்டுல.
ஆ
ஆமாண்ணே, நம்ம வந்து அதிமுக அப்படிங்கிறது ஒரு பேனரா இருந்தாலும் இன்னைக்கு நம்ம யாருக்கு தலைமை அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து எந்த ஒரு தெளிவு இல்லாம ஒரு ஏதோ ஒரு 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 போக்குல போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
ம்.
இப்ப நம்ம யார் தலைமையில நம்ம வந்து இணைய போறோம், நம்ம என்ன செய்யணும், எதிர்கால திட்டங்கள் என்னென்ன, அந்த மாதிரி சொன்னா தான் அது அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் போய் சேரும்.
ம். ம்.
நம்ம சூம் மீட்டிங்லேயே பேசிட்டு இருந்தாலும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது சிரமம். இன்னைக்கு ஒரு எழுபது பேர் எண்பது பேர் வருவோம் போவோம், பேசிட்டு மறந்துடுவாங்க.
ம்.
ஆஹ் ஏன்னா இது வந்து ஒரு மக்களால் க கட்டமைக்கப்பட்ட இயக்கங்கிறனால மக்கள்கிட்ட அந்த விஷயங்களை கொண்டு போகணும்.
ம்.
அதுதான் நமக்கு சரியான தீர்வா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆமா, நீ மேற்கொண்ட கருத்துக்களை நீங்க சொல்லுங்க.
இல்ல, நிச்சயமா நம்ம வந்து மக்கள்கிட்ட இதை வந்து கொண்டு போறோம். இது வந்து தொடர்ந்து இந்த கொரோனா தாக்கம் அதிகமா இருந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து இந்த ஜூம் மூலமாவே தமிழ்நாடு முழுக்க எல்லார்ட்டையும் தொடர்புல ஏற்படுத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நூத்தி முப்பது மீட்டிங் வந்து பேசியிருக்கோம். ஒவ்வொரு போன மீட்டிங் எல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு மேல வந்து கலந்துக்கிட்டாங்க. கடந்த புதன்கிழமை அன்னைக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்பாக கலந்துக்கிட்டவங்க பாத்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் பேர் இதுல வந்து கலந்துக்கிட்டாங்க. அதிமுகவுடைய தலைமையை பொறுத்த வரைக்கும் அது தொண்டர்களால அந்த ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் அந்த தலைமையை தேர்ந்தெடுக்கிற உரிமையை தொண்டர்கள்ட்ட கொடுத்திருக்கிறாங்க. அந்த உரிமை பறிக்கப்படக்கூடாது. அதுதான் நம்முடைய முதல் கோரிக்கை. அப்படி அந்த தேர்தல் நடத்தப்படுகிற பொழுது யார் வேணாலும் போட்டி போடலாம். யாரை அந்த தொண்டர்கள் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர் தலைமையில வந்து எல்லோரும் ஒருங்கிணைந்து செயல்படணும். இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் அதிமுக எதிர்காலத்தில் இப்படித்தான் செயல்படணும் என்கிற அளவுலதான் அவருடைய கொள்கைகளை, விதிகளை, பயிலாவை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த வழியில செயல்படணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்புலமாக வச்சுக்கிட்டு ஓபிஎஸ் இபிஎஸ் செய்யறாங்க, திமுகவை பின்புலமா வச்சுக்கிட்டு சசிகலா செய்யறாங்க. அப்ப ஒரு பிராக்சி வார், ஒரு மறைமுக யுத்தம் அதிமுகவை மையமா வச்சு பிஜேபியும் திமுகவும் பண்ணுது. நம்ம என்ன நினைக்கிறோம்னா எல்லாரையும் ஒதுக்கிட்டு அதிமுக தொண்டர்களை எம்ஜிஆர் செல்வாக்கை, அம்மா அவர்களது செல்வாக்கை ஒன்றுபட்ட அதிமுகவாக தொண்டர்கள் பார்த்து அந்த தலைமையை தேர்ந்தெடுக்கிற அதிமுகவாக நம்ம நடத்தணும் அப்படிங்கிறத நம்ம செய்யறோம். அடுத்து அந்த பொது நிகழ்ச்சிகள், களத்துல இறங்குற அந்த பணிகள், இது எல்லாத்தையும் நம்ம செய்வோம். இந்த பொன்விழா ஆண்டுல ஒவ்வொரு தொகுதியா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நம்ம போவோம். போயிட்டு கடைசியா இறுதியா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு, எப்படி வெள்ளி விழா மாநாடு அம்மா நடத்தினாங்களோ அது போன்ற ஒரு மாநாட்டை வந்து நம்ம நடத்துவோம்.
ஐம்பதாவது பொன்விழா ஆண்டுக்கு நன்றி கொண்டாடுறதுங்க. இருந்தாலும் நான் சில கருத்துக்களை மட்டும் கூறிட்டு விடைபெறலான் இருக்குதுங்க.
ம்
கேட்குங்களா சார்?
ஆ கேக்குது, நல்லா கேக்குது, பேசுங்க.
அதாவது வந்து என்ன பொன்விழா ஆண்டு என்ன ஒரு ஜூம் மீட்டிங் நம்ம அறிவுரை அவர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரி பண்ணாலும் நிச்சயமாக வந்து தலைமை மாறலைங்கிற போது நிச்சயமா ஒன்றும் பண்ண முடியாதுங்க சார்.
ம்
நீங்கள் எப்படி நினைச்சிட்டாலும் சரி. ஏன்னா நீங்கள் ஆதி காலத்திலிருந்து, அதாவது வந்து இப்போ இருக்கிற முதலிடம்னு சொல்றவங்க கூட ஒரு ஐநூறு அடி தள்ளி வந்திருப்பாங்க.
ம்
ஆனால் ஐந்து அடி பக்கத்தால் தலைவர் கூட உட்காந்து அரசியல் பண்ண ஒரே தலைவர் எனக்கு தெரிய நீங்க தான். அவர் பொற்கரங்களால் திருமணம் நடத்தி வச்சவர்.
ஆ
ஏன்னா நானும் எண்பத்தி மூணுலேருந்து அதிமுக பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோம் சொல்லல.
ஆ ஆ
இருந்தாலும் நாங்கள் சொல்றது என்னன்னு கேட்டால், ஆனால் அதாவது போர்ப்படை போல் நம்ம இதுல புரட்சித் தலைவர் உருவாக்குறது இயக்கத்தை விட அம்மா வந்து அதுக்கு வலுவூட்டி மிகவும் ரத்தோட்டம் பாய்ச்சி வச்சிருந்தாங்க.
ஆ ம்
அதாவது வந்து இந்திய திருநாட்டுக்கே வந்து ஒரு மூன்று படை, ஒரு படை வான்படை, தரைப்படை, கப்பல், கடல் படை.
ம் ம்
ஆனால் அறுபடை வீடு கொண்ட முருகனுக்கு ஆறு படை.
ம்
ஆனால் நம் புரட்சி தலைவர் உருவாக்கின படை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு படை, எம்ஜிஆர் மன்றம் என்பது ஒரு படை, அண்ணா தொழிற்சங்கம் என்பது ஒரு படை, இளைஞரணி என்பது ஒரு படை, மகளிரணி என்பது ஒரு படை, மாணவரணி என்பது ஒரு படை, விவசாய என்பது ஒரு படை, நெசவாளர் அணி என்பது ஒரு படை, வர்த்தக அணி என்பது ஒரு படை, அம்மா பேரவை என்பது புரட்சித் தலைவர் ஆரம்பித்த இன்னொரு படை, இளைஞர் மற்றும் இளைஞர் பாசறை என்பது அதுக்கு மெருகூட்டுவதற்கு மறுபடியும் ஒன்று ஒரு படை தோற்றுவித்த அம்மா. அதை விட கிராம மக்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் தன்னைய திட்டங்களும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுவதற்காக தகவல் தொழில்நுட்ப படை என்பது கடைசியாக உருவாக்கப்பட்ட அம்மாவால் உருவாக்கப்பட்ட படை. இவை அனைத்துமே தேர்தல் களம், அதாவது யுத்த களம் வந்துவிட்டால் போர் முனையை போர் முனை தீட்டிக்கொண்டு களத்தில் குதிக்கக்கூடிய அத்தனை படைகளும் இன்னைக்கு மழுங்கி போய் மழுங்கி போய் போர் முனையா தேர்தல் யோகமா என்று படுக்கும் அளவுக்கு வந்துவிட்டது.
ம்
காரணம், தலைமை நடத்துகின்ற அந்த அதி அதிகார வர்க்கங்கள் அந்த இவர்கள் சரியில்லைங்கனால அத்தனை படையும் கூர்மை இழந்து பொய் பொய் வாய்ப்பட்டு கிடக்கிறது. இது நிதர்சனமான உண்மை. காரணம் என்னவென்று கேட்டால், இப்பொழுது அனைவரும் சொல்வதை போல கிராமப்புற வாக்கு வங்கிகள் நீங்க நினைச்சு பாருங்க, எல்லாமே மாறி போச்சு.
ம்
குறிப்பு சுதாரணமா அண்ணன் எம் வி ரத்தினம் அவர்கள் உங்களுக்கு நல்லா பரிச்சயமானவர். அவருடைய ஊருக்கு பக்கத்தால இப்ப முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமா ஒரு பஞ்சாயத்து, திவான் சாம்பருங்கிற பஞ்சாயத்து வந்து எங்க கோவை மாவட்டத்துல அதிமுக திமுகவே ரூலிங் வந்தாலும் கை கை வச்சு கைவசமா வச்சுட்டு இருந்தாங்க.
ம்
ஆனால் இந்த முறை அதாவது வந்து ஒரு பஞ்சாயத்துல ஆறாயிரத்தி முந்நூறு ஓட்டு பதிவானதுல ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகள்ல வந்து திமுக ஜெயிச்சிருக்குது.
ம் ஓ மார்க்கோ மார்க்கோணமுதூர் ரத்னம் தானே சொல்றீங்க?
இதெல்லாம் நம்ம கருத்துல எடுத்துக்கணுங்க. ஆமா சார், ஆமா சார், அவர் ஊர் பக்கம் தான்.
எம்பி எம்பி ரத்னம். ஆ
ஆமாங்க சார், ஆமா. அவங்க நீங்களும் ஒரு செட்டா இருப்பீங்க கண்டிப்பா.
ம்
அது மாதிரி கிராமப்புறங்களே மாத்தி மாத்த மாறக்கூடிய சூழ்நிலை உருவாயிருச்சு. காரணம் என்னன்னு கேட்டா இவங்க என்ன செஞ்சாலும் சரிங்க, அதாவது வந்து இந்த தலைமை எடப்பாடிங்கிற ஒரு தலைமை மாறாம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு புத்துணர்வு ஏற்படாது, ஏற்படாது, ஏற்படாது. அவர்கள் எத்தனையோ காரியம் சாதிச்சுட்டு இருந்தாலும் சரி, இவ்வளவு காலம் நீங்க சொன்ன மாதிரி பிஜேபி இதற்கு வரல, அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு கொடி பிடிக்க ரெடி. சாதாரண தொண்டனோட மனநிலையும் நினைக்க மாட்டாங்க. காரணம் அவங்க அவங்களுக்கு உண்டான பாரம்பரியமாக ஆறு தலைக்கட்டு ஏழு தலைக்கட்டுக்கு உண்டான தலைக்க சம்பாதிச்சாங்க. நீ கட்சி நாசமா போனா என்னன்னு அவங்க நினைப்பு இருந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் நிச்சயமாக தலைமை மாறாமல் நாம் என்னதான் எது பண்ணாலும் வேலையாகாது சார். ஆனா மலோ மனதத்துவம் மாறிட்டு போயிருச்சு. இனி வந்து அதிமுகங்கிறது தலைமை மாறாம வந்து என்ன ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தினாலும் அது நடக்காது. காரணம் என்னன்னு கேட்டா எங்க ஒரு எந்த வாதம் வந்தாலும் ரெடி பண்ணிடலாம். ஆனால் மதவாதம் ஒன்று வந்துருச்சுன்னா அது நிச்சயமா நாட்டுக்கு ஆபத்து. எந்த தீ பிடிச்சாலும் ரெடி ஆயிரும். ஆனால் சாதி தீ பிடிச்சதுன்னா நிச்சயமா அழிச்சு போடு. அது மாதிரி எங்க எல்லாம் சாதி, அதாவது என்னமோ சொல்லுவாங்களே, சமுத்திரமா இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சாதி என்ற சாக்கடைக்கிலேயே அடைத்து வச்சுக்கிற மாதிரி இருக்குது. இதையெல்லாம் விடுபட்டு புதிய நீர்ப்பாய்ச்சி தேரோட்டமாய் ஓடி மக்களுக்கு பயன்பெறும், தொண்டர்களுக்கு பயன்பெறும் வகையில் செய்தால் மட்டுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் வலுப்பெறும், ஆட்சி அதிகாரத்தில் பெறும். கட்சி இருக்கும், நூறாண்டு என்ன ஐநூறு ஆண்டு காலம் கட்சி இருக்கும். ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் இருக்குமா எங்களுக்கு நீங்களே பதில் சொல்லுங்க. நிச்சயமா முடியாது, கண்டிப்பா முடியாது. மேயர் தேர்தல் வருது, வேற நாள் இதுலயே எழுதி வச்சுக்கோங்க, மேயர் தேர்தல் இதை விட அடி வாங்க போகுது. காரணம் முப்பத்தெட்டு எம்பி கொடுத்துட்டு போனாங்க, ஒரு எம்பி ஆச்சு. நூத்தி இருபத்தி ஏழு எம்எல்ஏ கொடுத்துட்டு போனாங்க, அது இன்னைக்கு அறுபத்தஞ்சு எம்எல்ஏ ஆகி போச்சு. உள்ளாட்சியில எல்லாம் கொடுத்துட்டு போனாங்க, இப்போ ஒண்ணுமே இல்லை. காரணம் மட்டும் அம்மா இருந்திருந்தா கூட இவ்வளவு ஜெயிச்சிருக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு சில பேர் பேசுறாங்க. அம்மா இருக்கும்போது எத்தனை கூட்டணி வச்சாங்க, கூட்டணியே கிடையாது. இன்னைக்கு இத்தனை, அதாவது வந்து அம்மா ஒரு ஒரு குற்றவாளி, அவர்களுக்கு எதுக்காக மணி இது மணிமண்டபம் கட்டணும், அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போன பாமக காலில் விழுந்தாச்சு. கா என் உயிர் என் உயிர் உள்ளவரை பாஜக ஒரு கூட்டணியாகன்னு சொன்னாங்க, அந்த அதோட காலில் விழுந்தாச்சு. எல்லா காலையும் விழுந்து வச்சு இந்த பர்சன்ட் ஓட்டு வாங்கிக்கிறீங்க. தனிச்சுன்னா உங்களோட கதி என்ன? அந்த இருமாப்பில் இருக்க வேண்டாம். தயவு கூர்ந்து உங்களை போன்றவர்கள் சசிகலா ஆகுது ஆகலையே அது அப்பாற்பட்ட பிரச்சனை. கண்டிப்பா அவர்கள் உங்களை எல்லாமே ஒரு ஒரு ஒருங்கிணைச்சு எண்பத்தி ஒன்பதுல ஈரோடு முக்கியம் என்ன, நீங்கெல்லாம் அந்த கழகம் இரட்டை புறாவும் சேவல் சின்னமும் இணைவதற்கு என்னென்னமெல்லாம் முயற்சி எடுத்தீங்கிறது என்னை மாதிரி ஆழ்ந்து அந்த நாளிதழ்கள் படிச்சு இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கிறது எங்களுக்கு தான் தெரியும் கண்டிப்பா. ஏன்னா நாங்க ப நான் அப்பெல்லாம் நாளிதழ் அரசியல்கிட்ட பதினஞ்சு இப்போ ஹெச்வி கண்டே, பணப்பட்டி ரா கா ராசாராம், அந்த மினிஸ்டருக்கு அவங்க எல்லாம் இருந்த காலம் எப்படி, இவங்க எப்படிங்கிறதெல்லாம் ஏறத்தாழ தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அதனால நீங்க எல்லாம் ஒரு ஒற்றுமையா இருக்கணும், நம்ம முடிவெடுத்தா முடிக்கணுங்க. அது வரலும் ஜூம் மீட்டிங் நம்ம நடத்துறோம், நிச்சயமா ஒரு ஆதங்கத்துக்காக பண்ணிட்டு இருக்கிறோம், இல்லைன்னு நான் சொல்ல வரலைங்க. கண்டிப்பா தலைமை மாற வேண்டும். எடப்பாடி என்கின்ற ஒரு மனிதர் நிச்சயமாக அந்த கட்சியை விட்டு அப்புறப்படுத்தினா மட்டும்தான் இது நடக்கும்.
அதாவதுங்க சார், இப்ப அவங்க அவங்களும் வந்து ஒரு கட்சின்னு உருவாக்குறது வந்து நாட்டுக்கு நல்லது செய்யணும் கட்சி உருவாக்குனதுக்கு அப்புறம் தன்னை முன்னிலைப்படுத்திக்க தான் விரும்புவாங்க.
அந்த கட்சி சார்பா தனக்கு என்ன கிடைக்கும், தன்னை முன்னிலைப்படுத்திக்க தான் விரும்புவாங்க. இது ஒரு கட்சிங்கிறது வந்து அவங்களோட இன்டர்னலா அந்த கட்சியை எடுத்து நடத்துறவங்களோட இஷ்யூ. மக்கள் வந்து என்ன எதிர்பார்க்கணும் அப்படின்னா, தனக்கு யார் நல்லது செய்யறாங்க, அதிகபட்சம் நல்லது எல்லாருமே நல்லது செய்யறதுக்காக தான் கட்சி நடத்துறாங்க.
ஆ
பட் அதிகபட்சம் நல்லது இருக்கிறதே ஹை ஸ்கோரிங். இப்போ ஒரு மேட்ச்னா யார் அதிகமா ஸ்கோர் பண்றாங்க, இப்ப எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், இல்ல இவங்க சசிகலாவா இருக்கட்டும், யார் வழி நடத்தினாலும் தனக்கு யார் யார் அதிக நல்லது செய்வாங்கன்னு தான் அவங்க எதிர்பார்க்க முடியும். இப்ப ஒத்த ஒத்தவங்களும் அவங்க அவங்களோட செல்ஃபை தான் அவங்க பார்க்க முடியும். இவங்களும் விட்டு தர மாட்டாங்க, அவங்களும் விட்டு தர மாட்டாங்க. ஏன்னா அந்த கட்சியை வச்சு அவங்க அவங்க லைஃபை ரன் பண்ணி பழகிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் ரெண்டு பேருமே விட்டு தர மாட்டாங்க.
ஆ ஆ
அவங்க வந்து கூட இருந்து அவங்க jayalalitha கூட இருந்து பழகுன அவங்களும் சரி, இல்ல மூணு வருஷமா அந்த கட்சியை உபயோகப்படுத்தின இவங்களும் சரி, எடப்பாடி பழனிசாமி சரி, ரெண்டு பேருமே விட்டு தர மாட்டாங்க. இதுல மக்கள் வந்து உள்ள போய் பேசி அவர் அவங்கவுங்களோட இண்டிவிஜுவல் சார்.
ஆ
ஒரு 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 கம்பெனி ஒரு கம்பெனியோட டைரக்டரா நான் இருக்கணும் நான் இருக்கணும் ரெண்டு பேர் போட்டி போட்டுக்கிறாங்க. ஆனா எம்ப்ளாயி என்ன பார்க்கணும், தனக்கு என்ன பெனிஃபிட் வரும் தான் எம்ப்ளாயி பார்க்க முடியும். டைரக்டர் யாருன்னு போட்டி போடுறதுல இவங்க எம்ப்ளாயி எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். இப்போ வாக்காளர் இருக்காங்க, இதே இப்போ கேரளா நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, வாக்காளர் என்ன யோசிப்பாங்கன்னா எனக்கு என்ன நல்லது செய்றீங்க அதுதான் யோசிப்பாங்க.
ஆ.
இவங்க ஃபர்ஸ்ட் வராங்களா அவங்க ஃபர்ஸ்ட் வராங்களா நம்ம ஒரு அளவுக்கு மேல உள்ள போக முடியாது. அது அவங்களோட இண்டிவிஜுவல் இல்லைங்களா? ஆஹ் அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்க வரணும் அவங்க வரணும் யாருக்கும் எதிரா சொல்ல வரல சார். அது வந்து அவங்களோட இண்டிவிஜுவல், இவங்க வரணும் அவங்க வரணுங்கிறது அவங்களோட இண்டிவிஜுவல். பட் மக்கள் வந்து தனக்கு என்ன கிடைக்கும், இதனால தனக்கு என்ன கிடைக்கும், யார் என்ன பெனிஃபிட் ஆகும், மக்களுக்கு யார் அதிகபட்சம் நல்லது செய்வாங்க. அது ஏடிஎம்கேங்கிற கட்சிக்கு மட்டும் சொல்ல வரல, மொத்தமாவே ஏடிஎம்கே வரட்டும் dmk வரட்டும் மத்த கட்சிக்காரங்க வரட்டும், எது வந்தாலும் தனக்கு யார் அதிகபட்சம் நல்லது செய்வாங்க, பாயிண்ட் வந்து அதிகபட்சம் நல்லது செய்யறதை நோக்கி தான் போக முடியுமே தவிர எந்த ஒரு இண்டிவிஜுவலையும் போக முடியாது. இப்ப இவங்க சசிகலாட்ட கேட்டீங்கன்னா நான் தான் வந்து இந்த கட்சியை வழி நடத்துவேன், இந்த கட்சி தொண்டர்கள் என்னுடைய பிள்ளைகள் மாதிரி அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இவங்க எடப்பாடி பழனிசாமி சாரும் விட்டு தர மாட்டாங்க. அவங்களோட இண்டிவிஜுவல் செல்ஃபை விட்டு யாருமே ஃபர்ஸ்ட் வந்து அவங்க செல்ஃபை தான் பார்க்க முடியும். இதுதான் ரைட்டு அதுதான் ரைட் ரைட்டுன்னு யாராவது பேசுறாங்கன்னா இவங்க சைட்ல இருக்கவங்க இவங்க தான் ரைட்டுன்னு பேசுவாங்க, அவங்க சைட்ல இருக்க அவங்க தான் ரைட்டுன்னு பேசுவாங்க. பட் மக்கள் எதை எதிர்பார்க்க முடியும்னா அதிகபட்சமா யார் நல்லது செய்வாங்க, திட்டங்களை தான் சார் மக்கள் எதிர்பார்க்க முடியும். ஒரு கட்சிங்கிறது ஒருத்தவங்களோட வீடு, அவங்க வீட்டுக்குள்ள வந்து யார் ஹெட்டா இருக்க போறாங்கிறது வந்து மக்களோட பிரச்சனையே கிடையாது, அது வந்து அவங்க வீட்டோட பிரச்சனை. ஒரு ஒரு வீட்டுல வந்து இவங்க ஹெட்டா இருக்காங்க அவங்க ஹெட்டா இருக்காங்க, எங்களுக்கு என்ன செய்வீங்க மக்கள், கேரளா மக்கள் அப்படிதான் பார்ப்பாங்க. ஒரு கட்சியில தலைமையில பிரச்சனை வந்து காங்கிரஸ் கட்சியில் தலைமையிலயோ இல்ல ஏடிஎம்கே கட்சி தலைமையிலயோ பிரச்சனை வந்துட்டுனா அது அவங்களோட வீட்டு பிரச்சனை, அவங்களோட கட்சி பிரச்சனை. மக்களுக்கு என்ன கிடைக்குது, அதனால நமக்கு என்ன கிடைக்குது, நமக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன கிடைக்குது, அதுதான் வந்து மக்கள் போக்கஸ் பண்ண முடியும். அவங்களோட சர்வைவலுக்கு ரெண்டு பேருமே விட்டு தர மாட்டாங்க. அது எது நடக்கும் அப்படிங்கிறது அது காலம் தான் பதில் சொல்லணும். பட் ரெண்டு பேருமே அதை விட்டு தர மாட்டாங்க. மக்கள் போக்கஸ் பண்றது வந்து மூணு விஷயங்களை போக்கஸ் பண்ணி ஓட்டு போடணுங்கிறது என்னுடைய விருப்பம் சார். கேரளால வந்து ஜாதி பேர் சொல்லி ஓட்டு வாங்க முடியாது சார். எந்த ஜாதி பேரையாவது சொல்லி கேரளால ஓட்டு கேட்டு பாருங்க சார். வன்னியர் ஜாதியோ இல்ல தலித் ஜாதியோ இல்ல வேற எந்த ஜாதிக்காரங்க பேரை சொல்லி கேரளால ஓட்டு கேட்டு பாருங்க, ஒரு ஓட்டு கிடைக்காது கேரளால ஜாதி பேரை சொல்லி கேட்டீங்கன்னா. எந்த காரியம் பறையிற, நானும் அந்த ஜாதி தான், என்ன செய்யற சொல்லி, எந்த எனக்கு என்ன சகாயம் என்ற சொல்லு அப்படின்னு சொல்லி கரெக்டா கேட்பாங்க. அதே மாதிரி காசுக்கு ஓட்டு வாங்க முடியாது. காசு கொடுத்து அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க மலையாளிஸ். ஏழை எல்லாரும் காசு தருவாங்க, அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. காசுக்கு ஓட்டு வாங்கக்கூடாது, ஜாதிக்கு ஓட்டு வாங்கக்கூடாது, இறந்து போனவங்க போட்டோவை காமிச்சும் ஓட்டு கேட்க கூடாதுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். மத்தவங்களை பத்தி எனக்கு தெரியாது. எந்த கட்சியா இருக்கட்டும் சார், இறந்து போனவங்கள நம்ம வருஷத்துல ஒரே ஒரு நாள் ஞாபகம் வச்சிருக்கலாங்க ஐயா. இறந்து போனவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்குறோம், மனசார மதிக்கிறோம். ஆனா நடக்கிற லைவ் எலெக்ஷனை வந்து இறந்து போனவங்க கூட கனெக்ட் பண்ண கூடாதுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். இப்ப கேரளால வந்து மக்களுக்காகவே இருந்து மக்களுக்காகவே வாழ்ந்த எந்த கம்யூனிஸ்ட் தலைவர் வேணா எடுத்துக்கோங்க சார், அவங்களோட போட்டோ காமிச்சு அவங்க வழியில போறேன்னு கேரளால போய் சொல்லி பாருங்க, என்ன சொல்லுவாங்க? எந்த காரியம் பறையற, மறிச்சு போனால் போட்டோவை எதுக்கு காமிச்சு ஓட்டு கேட்கிற, எந்த செய்யற சொல்லு உனக்கே ஓட்டு போடுறேன்னு சொல்லி மலையாளி சொல்லுவாங்க. அவங்களோட அவங்க அது கரெக்டா தப்பான்னு மட்டும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி மத்தவங்களை காப்பி அடிக்கணும்னு நான் சொல்ல வரல. அவங்க சொல்றது ரைட்டா தப்பா? இறந்து போனவங்க போட்டோவை காமிச்சு ஒருத்தவங்க ஓட்டு கேட்கறாங்கன்னா இறந்து போனவங்கள வருஷத்துல ஒரு நாள் ஞாபகம் வச்சிருக்கலாம் சார், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கலாம். வருஷத்துல ஒரு நாள் அது என்ன ஆகும் தெரியுங்களா? லைவான பாலிடிக்ஸ வந்து டவுன் பண்ணிடும். இப்ப நான் வந்து கடலூர் கடலூர்ல பிறந்தேன் சரிங்களா. நான் இப்ப கடலூர்ல போயிட்டு ஓட்டு கேட்கறேன்னு வச்சுக்கோங்க, நான் என்ன நல்லது செய்யறேன் இல்ல அந்த கட்சிக்காரங்க என்ன நல்லது செய்யறாங்கன்னு தான் போட்டி. அதை விட்டுட்டு யாரோ ஒருத்தவங்க இறந்து போனவங்க போட்டோவை காமிச்சு அவங்களுக்காக ஓட்டு போடுறேன் அப்படின்னு எந்த கட்சிக்கான ஓட்டு போடலாம் சார். மக்களுக்கு ஃபர்ஸ்ட் அவேர்னஸ் வரணும். அது எதனால அது அது எதை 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 நோக்கி போகும்னா ஒரு ஆரோக்கியமான அரசியல் களம் வந்து உருவாகும். இறந்து போனவங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம், இறந்து போனவங்க போட்டாவை தூர வைங்க, இறந்து போனவங்க போட்டாவை வந்து நாங்க மதிக்கிறோம் வருஷத்துல ஒரு நாள்.
இல்ல தம்பி, அதாவது நீங்க வந்து இது வந்து கம்பெனி அல்ல. அதாவது வந்து இது ஒரு கட்சி அப்படிங்கிறது வந்து ஒரு தலைவரால உருவாக்கப்படுறது. அந்த தலைவர் வந்து தலைவரால ஈர்க்கப்படுகிறவர்கள் தான் அந்த கட்சியில வந்து தன்னை இணைத்துக் கொள்கிறார்கள். அப்படி இணை அப்படி இணைத்துக் கொள்கிறவங்க அந்த தலைவர் வகுத்த கொள்கையில அந்த கட்சியில வந்து நடந்துக்கிறாங்க அந்த தலைவர் இருக்கிற வரைக்கும்.
கண்டிப்பா சார்.
அதற்கு நான்
அவங்களோட அவங்களோட கொள்கைகளை வந்து அந்த நிர்வாகிகள் கடைபிடிக்கணும் சார்.
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கொள்கைகளை நடைமுறை கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இருக்கு. கம்யூனிசத்துக்குன்னு பாத்தீங்கன்னா சில அடிப்படை சித்தாந்தங்கள் இருக்கு. அப்ப அந்த கம்யூனிஸ்ட் இயக்கத்தை உருவாக்கிய தலைவர்கள் சித்தாந்தங்கள்ல அவங்க அந்த இயக்கம் வந்து வழிநடத்தப்படும். பெரியார் இருக்காரு, அவர் ஒரு திராவிட சித்தாந்தத்தை உருவாக்குறாரு. அப்ப அந்த சித்தாந்தத்திலிருந்து கொஞ்சம் மாறுபட்டு அண்ணா வந்து உருவாக்குறாரு, அது திமுகவா வருது.
இல்ல, அதாவது பெரியாரோட
அதுல இருந்த சில சித்தாந்தங்களை வந்து அதுல இருக்கிற தவறுகளை களைந்து ஒரு சித்தாந்தத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை உருவாக்குறாரு. இப்ப கேள்வி வந்து இறந்து போனவங்க தேர்தலில் போட்டி போடுறது கிடையாது. ஆனால் இறந்தவர்களது கொள்கைகள்ல, இறந்தவர்களது வழிமுறைகள்ல இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதும், யார் அதை சரியாக வழிநடத்துகிறார்கள் அப்படிங்கிறது தான் வந்து கேள்வி.
அந்த
ரெண்டாவது, நம்ம இந்த மாதிரியான சபைகள்ல பேசுகிற பொழுது பார்த்தீங்கன்னா முடிந்தவரை யார் மனதையும் புண்படுத்தாம, அதாவது எதிர்காலம் அப்படிங்கிறது வந்து வேற, கடந்த காலம் அப்படிங்கிறது வேற, ரெண்டையும் இணைச்ச ஒரு நிகழ்கால நிகழ்வுகளாகத்தான் நம்ம இதை நடத்தணும்.
கண்டிப்பா சார், இது நோக்கம். எந்த இண்டிவிஜுவலும் கண்டிப்பா சார், எந்த இண்டிவிஜுவலையும் தாக்குறதோ இல்ல எந்த இண்டிவிஜுவல் பேரையும் யூஸ் பண்றதோ இது நம்ம மீட்டிங்கோட நோக்கம் கிடையாது. வாக்காளர் வந்து
இல்ல இல்ல இது வந்து Ravindran Duraisamy a dead person cannot lead a party இதைத்தான் சொல்லுவாரு. இதெல்லாம் பல முறை வந்து இப்படி எல்லாம் அவர்கள் விமர்சிச்சு அதுக்கெல்லாம் பதில் சொல்லி நம்ம அதையெல்லாம் கடந்துதான் வந்திருக்கிறோம்.
வாக்கு வாக்கு கேட்கறவங்க வந்து கொள்கையில முன்னிறுத்தி வாக்கு கேட்கலாம்ல சார்.
அதிமுக என்பது
இந்த இதை செய்யறேன், இந்த இது அவங்க கான்செப்டை பேஸ் பண்ணி வாக்கு கேட்கலாம். அவங்க என்ன பண்றாங்க, இண்டிவிஜுவலை பேஸ் பண்ணி வாக்கு கேட்கறாங்க. அதுவும் இறந்து போன இண்டிவிஜுவலை பேஸ் பண்ணி வாக்கு கேட்கறாங்க.
இல்ல தம்பி, அதாவது நம்ம வந்து இல்ல இல்ல நம்ம வந்து ஒரு பொருளை விற்கல, இந்த பொருள் இவ்வளவு ரூபாய், அது விலை கம்மியா இருக்கு, எல்லாரும் வந்து வாங்குங்க அப்படிங்கிற நம்ம வந்து பொருளை வந்து நம்ம வந்து வியாபாரம் செய்யல, கொள்கைகளை நம்ம வந்து சொல்றோம்.
அங்க நெருக்கடி கொடுக்குது.
இந்த கட்சியை உருவாக்கியவர் இவர், இவரது கொள்கைகள் இவர் இது, இவரது கொள்கைகள் படி நாங்கள் இந்த இயக்கத்தை தமிழ்நாட்டை வழிநடத்துகிறோம். அப்படி இப்ப பாரதிய ஒரு ஒரு நிமிஷம் இருங்க, பிஜேபி இருக்கு, பிஜேபியினுடைய ஐடியாலஜி என்ன, அதை உருவாக்கிய அந்த ஆர் எஸ் எஸ், அந்த ஆர் எஸ் எஸ் ஐடியாலஜி.
அதாவது இல்லையா,
நீங்க வந்து இப்பதான் அரசியலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இப்ப இப்ப பாயிண்ட் வந்துட்டு பிஜேபி பிஜேபியில ஓட்டு விழுதுன்னா அவங்க லைவா இருக்கிற பிரைம் மினிஸ்டர் மோடிக்காக தான் ஓட்டு விழுதே தவிர வாஜ்பாய் போட்டோ காமிச்சு ஓட்டு கேட்கல அவங்க.
அதனால வந்து
இல்லைங்களா?
மோடி தனியா பிஜேபிங்கிற கட்சி ஆரம்பிச்சாரா தம்பி? மோடி எப்ப கட்சி ஆரம்பிச்சார் பிஜேபின்னு?
எப்படி இல்ல கட்டி கட்சி ஆரம்பிச்சாங்கன்னு சொல்ல வரல சார்.
அந்த கட்சியை ஆரம்பிச்சது யாரு?
பிஜேபியில யாருக்காக
அந்த கட்சியை ஆரம்பிச்சது யாருன்னு கேக்குறேன்
சார்? நம்மளுடைய ஒத்தவங்க
தம்பி. அந்த கட்சியை ஆரம்பிச்சது மோடியா யாருன்னு கேட்டேன்.
மோடி இல்ல சார், மோடி இல்ல. ஆனா ஒத்தவங்க அடுத்தவங்க
ஆஹ் அதுதான். அப்ப அதுதான் நம்ம செய்யறோம். அப்ப அதிமுக என்கிற கட்சி துவக்கப்பட்டு நடந்துகிட்டு இருக்கு.
இது
அதை சரியான முறையில நல்லா வழி நடத்தி ஆளுகிற கட்சியா.
என்ன தெரியுங்களா சார் ஒரு டிஃபிகல்டி வந்துட்டு, இறந்து போனவங்க செஞ்ச நல்லதெல்லாம் வந்து அதோடைய அதோடைய எஃபெக்ட் எல்லாம் இவங்க தலையில ஏத்திக்கிறாங்க. இறந்து போனவங்க செஞ்ச நல்லதெல்லாம் நேத்திய பஸ் டிக்கெட் சார்.
உம் தம்பி, நீங்க ரெண்டு இதுக்கும் வித்தியாசம் புரியல. இப்ப வந்து நம்ம செய்யறது வந்து தேர்தல்ல ஓட்டு போடுங்கிற பரப்புரை அல்ல. நீங்க வந்து இடம் தெரியாம மாத்தி பேசுறீங்க. இப்ப தேர்தல்ல ஓட்டு கேட்கறதுக்கு கேம்பெயின் போறோம்.
ஆஹ்
அப்ப என்ன சொல்லுவோம்னா, ஏப்பா நீ எங்களுக்கு என்ன சொல்லுவ செய்வ அதை பேசு அப்படின்னு சொல்ற.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அதுதான் இது வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பார்லிமெண்ட் தேர்தல் வரும், அந்த டயத்துல இதை நம்ம பேசுவோம்.
கட்சியினுடைய பொன்விழா ஆண்டு எல்லா அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த ஜூம் மீட்டிங்ல கலந்துட்ட அனைவருக்குமே ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எம்ஜிஆருடைய கொள்கைகளை முன்னிறுத்தணுங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் பேசிக்கலி. இவங்க வந்து ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிறாங்க.
ஆ
இது வந்து முற்றிலும் களையப்படணும். தொண்டர்கள் தலைமை தான் பேசிக்கலி எப்பயுமே ஜெயிக்க முடியும், ஜெயிப்போம்.
ஆ
ஆனா இது ஏனோ இவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. அல்ல நீங்க சொல்ற மாதிரி தொண்டர் எல்லாத்தையும் அரவணைக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
எல்லாத்தையும் அரவணைச்சு எம்ஜிஆர் காலத்து சக்திகளெல்லாம் ஒன்றிணைனுங்க.
ம்
எம்ஜிஆர் கட்சியிலிருந்து ஏதாவது ஒரு மன தாங்கல போனவங்க வந்து அனைவரையும் கூப்பிட்டு பேசி இதை சரி பண்ணாதான் அடுத்து வர நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலை எல்லாம் ஜெயிக்க முடியுங்க.
ம்
இதே நிலை இப்படியே இவங்களே வச்சுட்டு இருந்தா இவங்க பி ஃபார்ம்ல கையெழுத்து தான் போட்டுட்டு இருக்க முடியும், கட்சி ஒண்ணும் இல்லாம. தாழ்மையான கருத்துங்க. எல்லாரும் ஒண்ணு சேரணும். ஒண்ணு சேர்ந்தாதான் நமக்கு ஒரு வாழ்வு.
ரொம்ப ரொம்ப யதார்த்தமான சரியான கருத்துக்களை சொன்னீங்க. இவங்க வெறும் பி ஃபார்ம்ல தான் கையெழுத்து போட்டுட்டு இருக்க முடியும். களத்துல வந்து கட்சி ஜெயிக்கணும்னா ஒன்றுபட்ட அதிமுக வந்து
அதுதாங்க தேவை. பி ஃபார்ம்ல கையெழுத்து போடுறதுக்கு வந்து அது தேவையே இல்லைங்க. அது யார் வேணாலும் அது என்னங்க, ஒண்ணுமே ஒன்றும் பிரயோஜனமே இல்லையா இல்லைங்க சார். ம் எல்லாம் ஒண்ணு சேரணுங்க, ஒண்ணு சேரணும், கட்சியை பலப்படுத்தணும்.
ஆமா, அது ஒரு கிளார்க் வேலை. ஆமா,
அப்படி பண்ணாதான் இந்த கட்சி அம்மா சொன்ன மாதிரி நூற்றாண்டு காலம் நூற்றாண்டு காலம் ஆயிரம் காலத்து பயிரை அந்த கட்சி நிலைத்து நிற்கணும்.
ம்
இவங்க இதுல மட்டும்தான் குறியா இருக்கிறாங்க, கட்சியை விட்டு அடிச்சிடறாங்களே தொண்டர்களை கூப்பிட்டு என்னங்க ஏங்க இத்தனை நாற்பது தொகுதி போச்சு, நாற்பதுல முப்பத்தொம்போது ஜெயிச்சோம்.
ம் ம் ம்
அடுத்தது உள்ளாட்சி தேர்தலில் dmk ஜெயிச்சது. அதுக்கு அடுத்தது இப்ப நம்ம சட்டமன்ற தேர்தலில் தோத்தோம், உள்ளாட்சி தேர்தல் தோத்தோம். ஒரு தடவை தோத்ததுக்கு உண்டான காரணங்களா ஒரு மாவட்ட வயசா அல்லது ஒன்று அதாவது ஒரு தொகுதி வைஸா என்ன காரணம், இது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பண்ணிடுவாங்க. அவ்வளோ பெரிய அம்மாவே கேளம்பாக்கத்துல என்ன பண்ணலாம், தோல்வி தோல்விக்கு அப்புறம் அவங்க தூ தொண்டர்களை உசுப்பேத்துற மாதிரி ஒரு ஆக்ஷன் எல்லாம் பண்ணுவாங்க. இவங்க இதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம்
கேட்டா சசிகலா வேணாம், என்ன சார் யாருங்க சார் வேணாம், கட்சி வந்து பலப்படுத்தணும், பத்தோட போகணும், நல்லா சேரணுங்க.
ம்
பழைய காலத்து டென்ஷன் மூலியம் இருந்தீங்கன்னா கட்சி ஒண்ணுமே இல்லாம போயிடும்.
ம்
இப்போ இப்போ எல்லாத்தையும் ஒன்றிணைக்கணும். தொண்டர்களை யாரோ யார் விரும்புறாங்களோ அவங்க வரட்டும், கட்சியை ஃபார்ம் பண்ணிட்டு எல்லாரும் ஒன்று சேர்ந்து கட்சியை பலப்படுத்தும். அதுதானே தேவை.
ம்
ஒற்றுமை தாங்க தேவை, வேற எதுவுமே தேவையில்லை. இந்த ஒற்றுமை அவங்க கொண்டு வந்தா திமுகவுக்கும் நல்ல நெருக்கடி தரலாம்.
ம் ம்
ஆனா இவங்க ஏதோ இதை சரியா பயன்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
ஏதோ ஒரு இடத்துல அந்த இடத்துல தப்பு நிக்குது. அதனால முன்னணியில் ஒரு அஞ்சாறு பேர் இதுல அவங்க ஸ்ட்ராங்கா இருப்பாங்க போல தெரியுது. பெரும்பாலும் எல்லாம் ஒண்ணு சேரலாங்கிற ஒரு மூடு இருக்கும் போலதான் தெரியுது.
ம்
ஆனா ஒரு நாலு அஞ்சாறு பேத்துக்குள்ளதான் அது விடக்கூடாது விடக்கூடாதுங்கிற மாதிரி இவங்க மட்டும்தான் இருக்கணுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ம் இல்ல, அதாவது அவங்களுக்கு வந்து மோடி சொல்லணும் ஒண்ணு சேரலாம் அப்படிங்கிறது அவரு.
கரெக்டுங்களா சார்? ஓ மோடி
ஆமா, ரியலா அது மோடி சொன்னா அடுத்த நிமிஷம் சேர்ந்துருவானுங்க.
இல்ல சார், அது மக்கள் மக்கள் வந்துங்க இது
அவரு சொல்லணும், சசிகலாவுக்கு வந்து இப்ப திமுக சொல்லணும். அப்ப இதுதான் அதாவது அதிமுக வச்சு பிராக்சி வார் பண்ணிட்டு இருக்கிறாங்க திமுகவும் பிஜேபியும்.
நம்மளது மட்டும் நம்ம இயக்கம் வந்து விழிப்பு நிலை, நம்ம கட்சி வந்து ஆஹ்
அதாவது அந்த மறைமுக யுத்தம் நடத்திட்டு இருக்காங்க.
அதுதான் அதுதான் கட்சியில வந்து எல்லாம் ஒண்ணு சேர்ந்துங்க, ஒண்ணு சேர்ந்து கட்சியை பலப்படுத்தணும், எல்லாத்துக்கும் பதவிகள் கொடுங்க. ஏன் அவன் சேர்ந்தவன் சமயத்துல கருத்து ஒரு ஏடிஎம்கேங்கிறது ஒரு குடும்பத்துலங்க ஒரு சின்ன சண்டை வரும், அவன் பங்கு பிரிவினையில வரும், எல்லாம் பேசி ஒரு குடும்பம் மாதிரி உட்காந்து பேசி இந்த இது பண்ணுங்க இப்படி பண்ணுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து கட்சியை பலப்படுத்துறதுக்கு என்ன வழியோ அதை மட்டும்தாமே இப்ப இவங்க ஒரு நோக்கமா இருக்கணுமே தவிர இவங்க தான் வரணும், இவங்க வேணாம் அவங்க வேணாம் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த கட்சியில யாருக்குமே உரிமை கிடையாதுங்க.
ம். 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 ம்.
கட்சி எழுபத்தி ரெண்டுல அவன் அவன் எம்ஜிஆர் பூலாவாரி ஆறுமுகத்திலிருந்து நம்ம பூலாவாரி சுகுமார் பூலாவாரி சுகுமார் வத்தலகுண்டு ஆறுமுகம் எல்லாம் அவங்களாம் என்னத்தை பண்ணாங்க? இன்னைக்கு அவங்கள அவங்க வீட்டு குடும்பத்தெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஏதாவது ஒன்று பண்ணிருக்குங்க சார். அந்த குடும்பத்துல அவங்க பேரன் பேத்தி அவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு மரியாதை கொடுத்துருங்க.
ம்.
அதுதான் பொன் விழா கொண்டாடுறது, கட்சிக்காக உயிரை கொடுத்த தொண்டர்கள்.
ம். ம்.
அதில் ஏதாவது பண்ணாங்களா சார்?
இல்ல, அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல பூலவாடி சுகுமாரனோட சகோதரி விஜயலட்சுமி வந்து அமைச்சரா இருந்தாங்க சேலத்துல. எடப்பாடி பழனிசாமி வந்தோடனே அவங்களும் வேண்டாம்னு ஒதுக்கி வச்சுட்டாரு.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.